அன்பான உறவுகள் எல்லோருக்குமே மகிழ்ச்சியான மாலை நேர வணக்கங்களோடு இந்த காணொலியை ஆரம்பித்துக் கொள்ளலாம். இந்த காணொலியில் என்னென்ன விடயங்களை பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தால், இன்றைக்கு தேர்தல் பிரச்சாரங்களின் மத்தியில் வந்து anurakumaradissanayake அவர்கள் யாழ்ப்பாணம் வருகை தந்திருக்கின்றார். அங்கு அவர் உரையாற்றுகையில் சில விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த திஸ்ஸ விகாரை தொடர்பாகவும் அதைவிட இந்த மக்களுடைய காணிகள் விடுவிப்பு தொடர்பாகவும் சில விடயங்களை கதைத்திருக்கின்றார். அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்ட பிள்ளையான் அவர்கள் வந்து ஒரு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது இந்த ஏப்ரல் குண்டு தாக்குதலின் முக்கிய சூத்திரதாரியாக இருக்கக்கூடிய சப்ரான் அவர்கள் வந்து அந்த இந்த குண்டு தாக்குதலுக்காக வந்து பெண்களுக்கு வந்து பயிற்சி முகாம் வழங்கியதாக வந்து ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பாகவுமே வந்து முழுமையாக இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். அதற்கு முதல் நாங்கள் காணொலிக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் இப்ப வரைக்குமே எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அப்பதான் நான் தொடர்ச்சியாக போடுற காணொலிகளை உங்களுக்கு உடனுக்குடன் பார்த்துக் கொள்ள முடியும் என சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக காணொலிக்கு போவோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இப்போது அந்த அரசியல் களம் நல்ல சூடு பிடித்திருக்குன்னு சொல்லித்தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து பரவலாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில இன்றைக்கு anurakumaradissanayake அவர்கள் வந்து யாழ்ப்பாணம் வருகை தந்திருந்தார். அவர் வந்து இங்க சில விடயங்களை வந்து முக்கியமாக கதைத்திருக்கின்றார். என்ன விடயம்னு சொல்லி பார்க்கல, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தையிட்டினுடைய திஸ்ஸ விகாரை தொடர்பாக கதைத்திருக்கின்றார். இந்த திஸ்ஸ விகாரை தொடர்பாக தான் நாடாளுமன்றில் ஏற்கனவே கதைத்ததாகவும் அந்த பிரச்சனையை இலகுவாக முடித்தர முடியும் என்று சொல்லியும் தான் கதைத்திருந்ததாக இன்றைக்கு உரையாற்றிய போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கேட்டீங்கள் என்றால், இந்த தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் வடக்கு அரசியல்வாதிகளுமே வந்து அதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்வதை முதலில் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லி இருக்கின்றார். மக்களும் அதே நேரம் தெற்குமார்களும் ஒன்றிணைந்தால் அதை மிக இலகுவாக சுமூகமாக முடிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். இந்த அரசியல்வாதிகள் அதை வைத்துக் கொண்டு அரசியல் செய்கிறார்கள் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் தொடர்ச்சியாக உரையாற்றுகையில் உங்களுடைய நாட்டுக்கு ஒரு வரலாற்று தொல்பொருள் ஏதாவது ஒன்று கிடைக்க நாங்கள் அதை எப்படி பார்க்க வேண்டும், அது சிங்களமா தமிழா முஸ்லிமா என்று சொல்லி பார்ப்பது மிகவும் தவறானது. அது எங்களுடைய நாட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மரபுரிமை சொத்து, அது ஒரு வரலாற்று ரீதியான ஆவணமாகத்தான் அதை பார்க்க வேண்டுமே தவிர அதை சிங்கள முஸ்லீம் என்று சொல்லி பார்க்க கூடாது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக அது இந்த இனவாதிகளுக்கு தான் அது அப்படி பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது என்று சொல்லி ஒன்று கிடைக்கும் போது அதை சிங்களம், பௌத்தம், இந்து இந்து தமிழர்கள், முஸ்லீம் என்று சொல்லி பிரித்து அதை வைத்து இந்த இனவாதிகள் அரசியல் செய்கிறார்கள் என்று சொல்லி இந்த விடயத்துல அஹ் தேசிய மக்கள் சக்தியிடம் வந்து இவர்களுடைய இனவாதம் வந்து ஜெயிக்காத அது தோத்து விட்டதுன்னு சொல்லி மக்கள் தங்களுக்கு ஆதரவு தந்து கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லியுமே அவர் உரையாற்றி இருக்கின்றார்கள். அப்படி பார்க்காமல் ஒரு வரலாற்று ரீதியான தோல்வி கிடைக்கின்ற போது அது எங்களுடைய நாட்டு மரபுரிமை, அதுல வந்து எங்களுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எங்களுடைய முன்னோர்களினுடைய வாழ்க்கை முறை என்ன என்பதை வந்து படித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக தையிட்டி விகாரை இந்த பிரச்சனையை தீர்ப்பதாக இருந்தால் அந்த அரசியல்வாதிகள் வந்து அதிலிருந்து விலக வேண்டும் என்று சொல்லி அவர் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக உரையாற்றுகையில வந்து இந்த பிரச்சனை தொடர்பாக வந்து உரையாற்றி இருக்கின்றார். அதாவது இந்த காணி விடுவிப்புகள் தொடர்பாக உரையாற்றி இருக்கின்றார். அண்மையில பலாலி வீதி கூட திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அதோடு சம்பந்தப்பட்ட சில ஏக்கர் காணிகளுமே வந்து விடுவிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த காணிகள் தொடர்பாகவே கதைத்திருக்கின்றார். என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, போர் நடந்த காலங்கள்ல வந்து பாதுகாப்பு தேவை கருதி வந்து சில காணிகள் வந்து பிடிக்கப்பட்டு வந்திருந்தது. ஆனால் இன்றைக்கும் அவை வந்து விடுவிக்கப்படாமலே இருந்திருக்கின்றன. இதற்கு முன்னைய கால அரசுகள் என்ன நினைத்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றாலும், போர் எப்போதாவது வரலாம், தாங்கள் அப்போது அந்த இராணுவ முகாம்களை அமைத்துக் கொள்வதற்காக அந்த காணிகளை வந்து பிடித்து வைத்திருந்தார்களாம். ஆனால் இந்த தேசிய மக்கள் சக்தி பார்த்தீங்கன்னா அப்படியான ஒரு எண்ணப்பாட்டினை கொண்டிருக்கவில்லை. இனிமேல் ஒரு போரினை எதிர்பார்த்து எங்களுடைய அரசாங்கம் இல்லை, அந்த போரினை வராமல் காப்பதுதான் வந்து ஒரு அரசினுடைய தலையாய கடமை என்று சொல்லியும், ஆகவே நாங்கள் போரை எதிர்பார்க்கவில்லை, அதற்காக வந்து நாங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தி வந்து படிப்படியாக காணிகளை விடுவித்துக் கொண்டு வருகின்றோம், நிச்சயமாக விடுவிக்க இயலுமான காணிகளை வந்து விடுவிப்போம் என்று சொல்லி anurakumaradissanayake அவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துல உறுதிமொழி அளித்திருக்கின்றார். இப்படியாக அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள், தேர்தல் பிரச்சாரங்கள் இப்படியாக அமைந்திருக்கின்றது. உண்மையிலே அந்த தே தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான ஒரு பிரச்சார வேலைகள் வந்து ஆரம்பித்திருக்கிறேன்னு சொல்லியும், தமிழ் மக்கள் வந்து அதால் அதிருப்தி அடைந்தார்கள் சொல்லி என்பதை அறிந்து கொண்ட இந்த அனுரவினுடைய அணி அணியின் அடிப்படையில தான் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்துல வந்து இப்படியான பிரச்சாரங்களை வந்து செய்திருக்கின்றார். மீண்டும் யாழ் மக்களுக்கு வந்து ஊக்குவிப்பை கொடுத்திருக்கின்றார். தொடர்ச்சியாக பார்ப்போம் அவருடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுகின்றதா அல்லது வெறும் வாக்குறுதிகளாகவே அவை முடிந்து விடுமான்னு சொல்லி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தேசிய மக்கள் சக்திக்கு வந்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து மக்கள் எவ்வாறு வந்து வாக்களிக்க போகிறார்கள் சொல்லி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். என்று சொல்லி பாத்தீங்கன்னா, ஜனாதிபதி தேர்தலையுமே பாராளுமன்ற தேர்தலையுமே வந்து இருந்த முகங்கள் வேறு, ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் வித்தியாசமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்ப்போம் யாருக்கும் மக்களுடைய வாக்குகள் அதிகம் போக போகிறதுன்னு சொல்லி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த பிள்ளையான் அவர்கள் கைது செய்த விடயம் தொடர்பாக நேற்றைய தினம் ஒரு காணொலியை கூட பார்த்திருந்தோம். அதுல வந்து சட்டத்தரணி உதய கம்பன் விழா அவர்கள் வந்து கதைத்திருந்த பொழுது தான் விடுதலை புலிகளை முன்னின்று அழைத்ததற்காக இந்த அரசாங்கம் தன்னை தண்டிக்கிறதுன்னு சொல்லி பிள்ளையான் கதறி அழுதா அழுததாக உதயன் கம்பன் விழா உதய கம்பன் விழா அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில இன்றைக்கும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கள் என்றால், இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்ல வந்து மிக முக்கிய சூத்திரதாரியாக அடையாளம் காணப்பட்ட சக்ரான் அவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த தற்கொலை குண்டுதாரிகளாக வந்து பதினைந்து பெண்களுக்கு வந்து பயிற்சி முகாம் பயிற்சி முகாம் வைத்து பயிற்சி வழங்கியதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இது எங்கிருந்து இந்த செய்தி கிடைத்ததுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா என்றால், பிள்ளையான் அவர்கள் வந்து இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாக வந்து தானே எழுதி வெளியிட்ட ஒரு நூல்ல இருந்து வந்து கிடைக்கப்பட்ட செய்தி என ஒரு இணைய வழி செய்தித்தாளம் ஒன்று இந்த செய்தியை வந்து வெளியிட்டிருக்கின்றது. அதுலயுமே காத்தான்குடியில பதினைந்து பெண்களை வந்து இந்த தற்கொலை குண்டுதாரிகளாக பயிற்றுவித்ததாகவும், அதுல சாய்ந்த மருதில் ஏற்பட்ட குண்டு தாக்குதல்ல வந்து ஐந்து பெண்கள் உயிரிழந்ததாகவும், மூன்று பெண்களை வந்து கைது செய்து விசாரணையின் பின்னர் வந்து தடுத்து வைக்கப்பட்டதாகவும் வந்து அந்த செய்தி இணையதள செய்தியில வந்து குறிப்பிடப்பட்டிருக்கின்றதாக இப்படியாக செய்திகள் வந்து வெளியாகி கொண்டிருக்கின்றன. இதனுடைய முக்கிய சூத்திரதாரியாக சக்ரான் வந்து இருக்கையில வந்து எஃப் பி ஐ கூடவுமே வந்து சக்ரான் அவர்களை தான் வந்து முக்கிய குற்றவாளி என்று சொல்லி குறிப்பிட்ட நிலையில பிள்ளையான் அவர்களுக்கும் நிச்சயமாக சம்பந்தம் இருக்கலாம். ஆனால் இதனுடைய முக்கியமான அதற்கு பின்னாலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பெரிய பெரிய தலைகள் யாருன்னு சொல்லி இன்றைக்கு வரைக்குமே அரசு வந்து வெளியிடவில்லை என்று சொல்லிதான் சொல்ல வேண்டும். அவர்கள் கைது செய்யப்படுவார்களா என்ற கேள்வி இன்றைக்குமே இருந்து கொண்டிருக்கின்றது. அரசு பெரிய பெரிய ஆட்களை எல்லாமே வந்து இந்த பெரிய பெரிய அரசியல்வாதிகளை எல்லாமே சாதாரணமாக குற்ற தடுப்பு பிரிவுக்கு அழைத்து விட்டு அவர்களை வந்து விருந்து உபசாரம் செய்து விடுவது போல வந்து விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த என்பிபி அரசு இது தொடர்பில் என்ன மாதிரியான முடிவுகளை வெளிப்படுத்த போகின்றது என்று சொல்லியும், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து அவர்களுக்கான வாக்குகள் எப்படி அமைய போகின்றது, யார் யார் தொகுதிகளை பிடிக்க போகிறார்கள் என்ற எல்லா விடயங்களையும் நான் உங்களுக்கு இற்றைப்படுத்த தயாராகவே இருக்கின்றேன். இன்னும் ஒரு செய்தி தொகுப்போடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய Suvanya.